அப்படியா? பில்லு வேணும் என்ன?
முகாமுக்கு வந்திருக்கேன். நல்லா எக்ஸாம் நல்லா பண்ணாங்க. எழுதி அவ்வளோ ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி எல்லாம் கொடுத்தாச்சு. உரிமை தொகை.
இதனால நீங்க ரொம்ப நாள் எதிர்பார்த்துருக்கீங்க.
ஆமாம், ரொம்ப நாள் ரொம்ப நாள் எதிர்பார்த்தோம். வரல, இப்போ தான் ஃபஸ்ட்டு.
இந்த ஒரு இந்த ஒரு இதுக்கு மட்டும் தான் வந்திருக்கீங்களா, மற்ற பட்டா கிட்டா மாற்ற?
இல்லை இல்லை, இது ஒரு இதுக்கு மட்டும்தான்.
இருந்து வரேன். நான் மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ண வந்திருக்கேன். பட்டாக்கும் அப்ளை பண்ண வந்திருக்கேன். இங்க எல்லாமே நல்லா சொல்றாங்க கரெக்டா. எல்லாருமே அவங்க கீதா ஜீவன் அவங்க மூலமா எல்லாமே எங்களுக்கு சொல்லி தராங்க. இங்க போகணும், அதை அப்ளை பண்ணுங்க, பொறுமையா சொல்லி தராங்க. எல்லாமே நாங்க கரெக்டா அப்ளை பண்றோம். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம பக்கத்துல இருந்து நல்லா பக்கத்துல இருந்து சொல்லுறாங்க. நீங்க இதை அப்ளை பண்ணுங்க, இப்படி அப்ளை பண்ணுங்க எல்லாம் சொல்லி கரெக்டா இருக்கு. எல்லா ஹெல்ப்புமே பண்றாங்க. எந்த பிரச்சனையும் இல்ல. அவங்க முதலமைச்சர் அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
இந்த திட்டத்தில் உங்களுக்கு நீங்க என்ன எதுக்காக அப்ளை பண்ண வந்தீங்க?
நாங்க இந்த மகளிர் உரிமை தொகைக்கும் இந்த பட்டாக்கும் அப்ளை பண்ண வந்திருந்தோம். ஆமா, எல்லாருக்கு எங்களுக்கு ஆஹ் முகாம் வச்சதுக்கு ரொம்ப நன்றி கீதா.
நான் முத்தையாபுரத்துல இருந்து பேசுறேன். இங்க வந்து முகாம் நடத்துறாங்க கேடிகே ஸ்கூல்ல இருந்து. அங்க வந்து பதிமூணு துறைகள்ல இருந்து நான் ஒரு ஒரு துறையில இருந்தும் நம்மளுக்கு வந்து பயனுள்ளதா இருக்கு. நம்ம வந்து இப்போ பட்டா மாறுதல், அதுக்கப்புறம் ஆதார் இந்த ஆதார் கார்டுல வந்து பேர் சேஞ்ச் பண்றது, அதுக்கப்புறம் தாயுமானவர் திட்டம் எல்லாமே இங்க ஒரே இடத்துல நடக்குது. இங்க வந்து அதிகாரிகள் வந்து வந்து விசிட் பண்ணி எல்லாத்தையும் அவங்கவுங்க குறைய தீர்த்து அவங்கவுங்களுக்கு எல்லா மக்கள் எல்லாமே பயன பயனடைகிற மாதிரி எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. ஒரு ஒரு வேலையும் ஈஸியா ஈஸியா நடக்குங்க. இங்க வந்து அதிகாரிகள் எல்லாருமே வந்து கூட இருக்கறனால நம்மளுக்கு வந்து ஈஸியா எல்லா வேலையுமே முடிஞ்சிருது. எல்லா வேலைக்குமே நம்ம ஒரு பத்து நிமிஷம் தான் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கு. அந்த முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி.
பதிய வந்தேன். காப்பீடு திட்டத்துக்கு பதிய வந்தேன். மறுபடியும் எனக்கு மகளிர் பைசாவும் எனக்கு வரலை, பதிய வந்தேன். மறுபடியும் பரவாயில்ல, அங்கே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அலைய விடலை அவங்க. எல்லாமே இங்கே ஈஸியாக கிடச்சிருது, அதுக்கு தீர்வும் கிடச்சிருது. மு க ஸ்டாலின் ஐயாவுக்கும் கீதா அம்மாவுக்கும் ரொம்ப நன்றி.
தூத்துக்குடி மாநகராட்சி முத்தியாபுரம் ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, அறுபது வார்டுகளுக்கு உட்பட்ட முத்தியாபுரம் பகுதியில் இந்த சிறப்பு முதல் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே பொதுமக்கள் அனைவரும் மிகுந்த வரவேற்போடு இங்கே அவர்களுக்கு தேவையான பட்டா மாறுதல், ஆதார் சேவை உள்ளிட்ட பதிமூணு துறைகளில் உள்ள நாற்பத்தி நாலு சேவைகளுக்கு தன பொதுமக்கள் தங்களை பயன்படுத்தி கொண்டு கொண்டிருக்கிறார்கள். காலை ஒன்பது ஒன்பது மணி ஆரம்பித்த இந்த கூட்டம் கட்டுக்கடங்க பல மடங்காக மாறி இன்று கூட்டம் அதிகமாக மக்கள் வெள்ளம் போல் காட்சியளிக்கிறது.
கொஞ்சம் இந்த ரோட் சைடு வண்டி விட்டுருக்காங்க, கொஞ்சம் வண்டி கொஞ்சம் நவுத்தி விடுவாங்களே.
மிகுந்த மிகுந்த முதலமைச்சரின் உங்களுடைய மிகவும் பெற்றுள்ளது.
போக்குவரத்துக்கு கொஞ்சம் இடம் ரோட் சைடு இருக்கவங்க கொஞ்சம் நவுத்தி விட்டுவாங்க.
இந்த இதனால் பலரும் பெரும் பாலை பாராட்டுகளுடன் அனைவரும் அவர்களுக்கான பயன்படுத்தீர்கள்.
என்ட்ரன்ஸ்ல வண்டி வந்திருக்கீங்க, கொஞ்சம் நவுத்தி.
அம்மா அக்கா.
இந்த முகாமை ஏற்பாடு செய்து கொடுத்த தூத்துக்குடி மகளிர் சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை சமூக நலன் மற்றும் மகள் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் மாண்புமிகு பி கீதா ஜீவன் அவர்களுக்கு இந்த முத்தியாபுரம் உட்பட்ட நாடுகளுக்கு உட்பட்ட பொதுமக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
முன்னாடியே மூணு நாலு தடவை ட்ரை பண்ணோம், கிடைக்கல. ஆமா, இருந்தாலும் இந்த முகாமை வந்து இப்போ இத்தனை பேர் நிக்கிறாங்க, நீங்க எல்லாரும் பாக்குறீங்க. எத்தனை மக்கள் கஷ்டப்பட்டு போய் தானே இவ்வளவு தூரம் வர்றாங்க. இந்த முகாமை கொஞ்சம் சீக்கிரம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும், எல்லாரும் பெனிஃபிட் அடைஞ்சிருப்பாங்க. நீங்க சுத்தி பாருங்க, அத்தனை மக்களும் கஷ்டப்பட்டு போய் தான் இவ்வளவு தூரம் இந்த ஆயிரம் ரூபாய்க்காகத்தான் அவ்வளோ வேலையும் போட்டுட்டு வந்து நிக்கிறாங்க. எல்லாருமே கஷ்டப்படுறவங்க தான். அதனால அது கொஞ்சம் வருத்தம் தான். இதையாவது மக்களுக்கு நிறைவேற்றி கொடுங்கன்னு சொல்லி சொல்றேன். அவ்வளோ.